ஒரு சராசரி வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி இயேசுக்கு ஒப்பு கொடுக்குறான்னு சொல்லிட்டு பார்க்க போறோம்.
ஜீசஸ், நீங்களா ஜீசஸ் இங்க வந்திருக்கீங்க ஜீசஸ்?
ஆமா ஜான்சன், நான் தான்.
ஜீசஸ், என்னால நம்பவே முடியல ஜீசஸ். எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல ஜீசஸ், இப்படி வந்திருக்கீங்க ஜீசஸ்.
நான் இந்த காஸ்டியூம்ல வருவேன் ஜான்சன்.
ஜீசஸ், எனக்கு என்ன ஜீசஸ் பண்ணனா என்ன பண்றது ஜீசஸ்? ஜீசஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா ஜீசஸ்? இது என்னன்னு தெரியுமா ஜீசஸ்?
ஐயோ, இது டிசிஷன் எடுக்கிற சேராச்சே.
ஆமா ஜீசஸ், இது முடிவெடுக்கிற சேர். இதுல உட்கார்ந்து தான் ஜீசஸ் அந்த பொண்ணை பார்த்தேன்.
நீ கூட அடி வாங்கினி அவங்க அண்ணன் கிட்ட.
ஜீசஸ், அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
எனக்கு எல்லாம் தெரியும் ஜான்சன்.
என்ன செய்ய ஜீசஸ், நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் ஜீசஸ்.
என்ன முடிவு
இந்த முடிவு எடுக்கிற சேரை உங்ககிட்ட கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கேன் ஜீசஸ்.
ஜான்சன்? நீ உண்மையிலே சொல்றியா?
உண்மையிலே ஜீசஸ், இங்க பாருங்க, நான் வந்து முடிவு எடுத்தா எல்லாம் மொக்கையா போயிரும் ஜீசஸ். அதனால நீங்க உட்காந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் ஜீசஸ்.
நல்லா யோசிச்சு சொல்லணும் ஜான்சன்.
ஜீசஸ், உண்மையிலே ஜீசஸ், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான் ஜீசஸ். அதை விட சூப்பரான பாட்டு பாடட்டா? நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு. சீட் எப்பவும் இருக்குமா?
பாருங்க, நான் எப்படி ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கைய வாழ போறேன்னு மட்டும் பாருங்க.
பார்க்க தான் போறேன்.
டேய் மாப்ள, எப்படி இருக்கடா?
ஏய் மச்சான், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன்.
நீ என்னடா பண்ற? இங்க வாடா.
நீ என்ன?
மாப்பிள்ள பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்டா. டேய், என்னாச்சு இந்த பக்கம்?
இல்லடா, புதுசா ஃபோன் வாங்கியிருக்கோமா, அதான் காணிக்க வந்தோம்.
டேய், போன பாருடா, எப்போ ஏய், எப்படி ஒரு பதினஞ்சாயிரம் இருக்குமா?
இல்லடா, இருபதாயிரம் ரூபாடா.
இருபதாயிரமா? எப்போ அடி, ஐம்பதாயிரத்துக்குள்ள கூப்பிடுவாங்க. நான் மாத்தி சொல்லிட்டேன்டா.
உனக்கும் வேணுமாடா?
நமக்கு இப்ப கொஞ்சம் budget problem.
No Johnson, no
அது குழப்பம் இல்ல, நாங்க வாங்கி தரோம்டா உனக்கு.
no Johnson,
நீங்க வாங்கி தரேன்றியா?
ஓ, நாங்க வாங்கி தரோம்டா, வாங்கி தரோம்டா,
வாங்கி தரேன்றியா?
no Johnson,
வாங்கி தரேன்றியா?
வாங்கி தரோம்டா.
ஏய் சவுண்டடா.
ஜான்சன்,
ஐயோ ஜீசஸ், ஜீசஸ்,
இந்த சேர்ல நீ உட்காரணுமா இல்லை நான் உட்காரணுமா?
ஜீசஸ், நீங்க தான் ஜீசஸ் பண்ணு. என்னமோ ஒரு தப்பு நடந்து போச்சு ஜீசஸ். சாரி ஜீசஸ்.
ஆனா நீ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஆனா நீ தானே உட்காந்து உட்கார்ற.
ஜீசஸ், இனி இனி ஒன்றும் நடக்காம பாத்தீங்க ஜீசஸ். உட்காருங்க Jesus.
சரி, அப்போ நான் எஸ் சொன்னா, நான் நோ சொன்னா, yes or no சொன்னா?
Yes, no, yes or no. நீங்க சொல்றது அப்படியே நான் செய்வேன் ஜீசஸ்.
பிரைஸ் லார்ட் ஜான்சன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
இந்த மீட்டிங்ல நீங்க வர்ஷிப் பண்ண மைக்க பிடிச்சாலே ஆண்டவரோட பிரசன்னத்தை பயங்கரமா உணர முடியுது ஜான்சன்.
பிரதர், நீங்க நடத்துற ஒர்ஷிப்ல நிறைய ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படுறாங்க பிரதர். குறிப்பா நீங்க பாடும்போது நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழி நடப்பேன்னு பாடும்போது அப்படியே வல்லமை பொழியுது brother.
Thank you, thank you. So எனக்கு phone அடிக்குதோ, ஒரு நிமிஷம்.
Hello Johnson,
ஹலோ
ஹலோ ஜான்சன், நான் பிரீத்தி பேசுறேன். ஜான்சன் எங்க இருக்க?
பிரீத்தி,
வீட்ல தானே இருக்க?
நான் நான் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
டேய் ஜான்சன், வீட்ல தானே இருக்க?
யார்
ஜான்சன், நான் பெரிய பிளான் போட்டிருக்கேன், நம்மலாம் வெளியே போக போறோம்.
பிரீத்தி?
தயவு செஞ்சு வீட்ல இரு.
நான்
Okay, I'm just on the way, I'll be there in five minutes. Okay, bye bye bye.
Five மினிட்ஸா? சரி, நீங்கள் அப்படியே போயிட்டே இருங்க, நான் அப்படி பின்னாடி வந்துட்டே இருக்கேன், சரியா?
No Johnson, Johnson,
காரா? இல்லை, அந்த காரில் நீங்கள் போங்க, அப்படி நீங்கள் ஃப்ரெண்டில் போயிட்டே இருங்க. எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் குட்டி வேலை, நான் அப்படி முடிச்சுட்டு அப்படி வந்துட்டே இருக்கேன், சரியா?
no Johnson,
நீங்கள் அப்படி போயிட்டே இருங்க, நீங்கள் இப்படி போயிட்டே இருங்க, நீங்கள் இப்படி போயிட்டே இருங்க, சரியா?
Okay brother.
Johnson,
Jesus ஜீஸ் ஜீசஸ்
நீ என்ன திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்க?
ஜீசஸ், இது என்னமோ ஒன்று நடந்துட்டு ஜீசஸ்.
நீ எனக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குற டிசிஷன் எடுக்கும் போது நீ தான் எடுக்கிற.
ஜீசஸ் வேற சேர்ல உட்காந்துட்டேன். இல்லை, இதுதான் ஜீசஸ். எப்படி ஜீசஸ்?
நீ தானேப்பா எனக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு, ஆனா நீ டிசிஷன் எடுக்கும் போது நீ தானே வந்து உட்கார்ற.
சரி ஜீசஸ், சாரி ஜீசஸ், இனி நடக்காது ஜீசஸ். நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் எங்க பாதம் எங்க உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.
பாக்குறேன் இனி நீ எப்படி நடக்கிறேன்னு.
பாருங்க ஜீசஸ்.
எங்க நம்ம போறோம்?
ஜான்சனோட வீட்டுக்கு.
எங்க நம்ம போறோம்?
ஜான்சனோட வீட்டுக்கு.
ஏய் ஜான்சன்,
ஏ பிரீத்தி,
என் பேரை மறந்துட்ட பாத்தியா?
எஸ், வேற என்ன? ஆ சுந்தரி, எப்படி இருக்கீங்க?
Johnson,
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்.
சரி ஓகே, ஃப்ரீ தானே நீ?
No
long time no
நானா
no no no
ஃபியா.
நானா
ஜான்சன், இப்போ சம்மர் வெக்கேஷனால ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நம்ம கொடைக்கானல் குளிக்க போகிறோம்.
நோ
கொடைக்கானல் இல்லடா, குற்றாலம் போறோம்டா.
ஆ, குற்றாலம் குற்றாலம்.
குட்டாளமா?
குற்றாலம் தான் அஞ்சு மணிக்கு போறோம், நீ வர.
ஆனா நான் கொஞ்சம் பிஸி, எனக்கு
ஓ, எங்களை விட பெரிய பிஸியா
worship.
எனக்கு ஒர்ஷிப் நடத்த போகணும்.
நீ? ஆமா, டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில இப்படி ஒரு பையன். ஏன்
என் அப்பாவுக்கு இந்த பொண்ணுங்க வாசனையே பிடிக்காது.
அவர் இருக்காரு, நீ அதை விடு.
இல்ல, எனக்கே பொண்ணுங்க பிடிக்காது, சரியா? எனக்கு வந்து டிஸ்டன்ஸ்.
ஜான்சன், நம்ம ஃப்ரெண்ட்ஸோடி போனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். வா Johnson.
No Johnson,
ஆமா, அதனால நம்ம போறோம் போறோம் அஞ்சு மணிக்கு நாங்க
அஞ்சு மணிக்கு நாங்கள்
no Johnson,
வரோம், பிக்கப் பண்றோம், போறோம் போறோம்.
போகிறோம் போகிறோம்
எத்தனை மணிக்கு?
Bye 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 bye.
அஞ்சு மணிக்கு
அஞ்சு மணிக்கு
no Johnson.
எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணிக்கு
அஞ்சு மணிக்கு
எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு.
எத்தனை மணிக்கு? அஞ்சு மணிக்கு. எத்தனை மணிக்கு? அஞ்சு மணிக்கு.
எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணிக்கு.
எத்தனை மணிக்கு?
ஜீசஸ் ஜீசஸ்
இந்த சேர்ல நீ உட்காரணுமா நான் உட்காரணுமா?
ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ், யாரோ சதி பண்ணிட்டாங்க ஜீசஸ், யாரோ சதி, அவங்க தான் ஜீசஸ் சதி பண்ணிட்டாங்க.
யாரும் சதி பண்ண, நீ தான் இப்படி பண்ற.
ஜீசஸ் ஜீசஸ், என்ன ஜீசஸ்
பாட்டுலாம் நல்லா பாடுற, ஆனா செயல்ல ஏன் காட்ட மாட்டேங்கிற நீ?
ஜீசஸ் அப்படிலாம் சொல்லாதீங்க.
நீ செய்யறதானே நான் சொல்றேன்.
ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ், என்னமோ நடந்து போச்சு ஜீசஸ் ஜீசஸ். இனி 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 பாருங்க ஜீசஸ், எப்படி நீங்க சொல்றீங்க அப்படியே நான் செய்வேன் ஜீசஸ்.
நான் நம்ப மாட்டேனே உன்னை.
நம்புங்க ஜீசஸ், நம்புங்கப்பா உங்க பிள்ளையை,
பாட்டை பாடி அப்படியே மயக்கி எடுத்துரு.
நம்புங்கப்பா உங்க பிள்ளையை.
Brother, praise the Lord.
ஆ சிஸ்டர் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன் பிரதர். இன்னைக்கு காலையில நீங்க ஒரு சாங் பாடினீங்களே பிரதர்,
என்ன song sister?
When God is with me, nothing can shake me. What a song, brother. I was so excited. நான் அப்படியே மெய் மறந்துட்டேன் பிரதர்.
அப்படியா சிஸ்டர்?
ஆமா பிரதர், இங்க பாருங்களேன், இந்த ஸ்டேஜ்ல யாரு வர்ஷிப் எடுத்தாலும் எனக்கு அபிஷேகமே வர மாட்டேங்குது. ஆனா நீங்க வர்ஷிப் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படியே ஆவியில நிரம்பிடுறேன் பிரதர்.
பார்த்தாலே தெரியுது சிஸ்டர் நல்லா ஆவில நிரம்புறீங்கன்னு.
ஆமா பிரதர், what a worship. உங்க ஸ்டைல் சூப்பரா இருக்கு பிரதர்.
Thank you sister.
ஆமா, நம்ம இவ்வளோ தூரம் பல தூரம் பழகிட்டோம். நான் உங்களை ஜான்சன்னே கூப்பிடுறேனே, நீங்க ஏன் என்ன சிஸ்டர்னு கூப்பிடுறீங்க?
No Johnson,
சிஸ்டர் நான் அதை ரொம்ப நாள் யோசிச்சேன் சிஸ்டர்.
no Johnson,
ஐயோ ஜான்சன் என்ன சிஸ்டர்னு கூப்பிடாத.
no Johnson.
நான் எதுனாலும் ப்ரேயர் பண்ணி தான் முடிப்பேன், சி முடிவெடுப்பேன். சரியா?
சரி வாங்க நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்.
நம்ம ப்ரேயர் பண்ணலாம். இரு கரங்களை உயர்த்தி, பாட்டு மறந்து போச்சே.
உன் கையை உயர்த்துடா ஃபர்ஸ்ட்.
ஆ, சரி நம்ம வேற பாட்டு பாடுவோம். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன், தேவ சத்தம் என்னுள் அம்பலமாக
எனக்கு சித்தமே இல்லையே முதல்ல.
தோனிக்குதே.
தோணிக்குதே. ஆண்டவரே, இது உம்முடைய சித்தமாய் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே.
முடியாது.
ஆமென், ஆமென். உங்க சித்தமா இதை மாற்றுங்க ஆண்டவரே. Glory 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 glory.
Amen. Hey Mary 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 Joseph Joseph, it's hallelujah, praise God.
Mary யாரு? Glory, amen, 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 ஆமென்.
ஆ, உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய சித்தமாய் நீர் மாற்றுவீராக ஆண்டவரே.
உங்க சித்தமாய் மாற்ற போகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
நாங்க இணைறதுக்கு நாங்க இணைறதுக்கு எதிரா இருக்கிற சாத்தான் அழிவானாக, அவன் கரிவானாக, அவன் சாம்பலாவானாக.
ஆமென், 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 ஆமென்,
ஹalleluya, ஆமென். நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி. உம்முடைய சித்தமாய் நீர் மாற்றினதற்காய் நன்றி.
ஆமென், ஆமென் ஆண்டவரே.
நீர் மாற்றினதற்காய் நன்றி. நீர் மாற்றினதற்காய் நன்றி.
உங்க சித்தமாய் மாற்ற போகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
நீ மாற்றினதற்காய் நன்றி.
ஆமென்.
இடம் இருக்கோ சிஸ்டர், நீங்களும் உட்காருங்க.
சப்பா, என்ன ஒரு பவர்ஃபுல்லான ப்ரேயர்ப்பா.
ஆமா பிரதர், திருப்பியும் பண்ணலாமா பிரதர்? நம்ம ஒருக்கா கூட.
கண்டிப்பா வாங்க.
ஆ
ஆமென். Glory glory glory, ஹalleluya.
ஆமென் ஆண்டவரே, ஆமென்.
ஆண்டவரே, உம்முடைய சித்தமா இருப்பதுக்கு நன்றி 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 நன்றி.
இத உங்க சித்தமாய் நீங்க மாற்றி ஆகணும் ஆண்டவரே.
ஆமென் ஆமென் ஆமென்.
ஆமென் ஆமென். பிரதர் எனக்கு டைம் ஆச்சு. எங்க வீட்ல ஒரே திட்டுவாங்க பிரதர், ஒரே சிட்டு மூஞ்சி எங்க வீட்ல. நான் இப்ப கிளம்புறேன், ஓகேயா? சரியா, நான் போறேன். நீங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, ஓகேயா?
Bye bye bye
Bye bye bye.
Hi hi.
bye bye. Jesus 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 Jesus, என்னமோ நடந்து போச்சு ஜீசஸ்.
இந்த சேர்ல நீ உட்காரணுமா இல்ல நான் உட்காரணுமா? இல்ல ஜான்சன், நீ நீ திருப்பி திருப்பி இப்படிதான் பண்ற ஜான்சன்.
ஜீசஸ் என்னமோ நடந்து போச்சு ஜீசஸ், மன்னிச்சிருங்க ஜீசஸ்.
இல்ல ஜான்சன், நீ எனக்கு சேர் கொடுக்குற மாதிரி கொடுக்குற, ஆனா டிசிஷன் எடுக்கும் போது நீ எல்லாமே தப்பு தப்பா பண்ற.
ஜீசஸ், உங்களுக்கு எப்படி ஏதாவது ஒரு சித்தம் இருக்கும் தானே என்ன வச்சு?
ஆமா ஜான்சன்,
ஏதாவது ஒரு பொண்ணு நீங்க வச்சிருப்பீங்க தானே, அந்த பொண்ணை இந்த பொண்ணை மாத்திக்கோங்களேன்.
ஆமா ஜான்சன். எப்படி என் சித்தத்தை நான் மாத்த முடியும்? உனக்கு நான் ஒரு பெரிய ஊழியம் வச்சிருக்கிறேன். அந்த பொண்ணுடைய ஃபேமிலி ஒரு பணக்காரங்க, அவங்க ஊழியத்துக்கு எதிராக செயல்படுவாங்க.
ஜீசஸ் ஜீசஸ், என் உயிர் மாதிரி ஜீசஸ், நான் எப்படி ஜீசஸ் விட முடியும்?
நான் தானடா உன்னை உயிர் கொடுத்து மீட்டேன்.
ஜீசஸ் ஜீசஸ், என்ன ஜீசஸ்? சரி, நானே இதை சேர் எடுத்துக்கேன் ஜீசஸ்.
எனக்கு தரேன் நீ சொன்னியே.
ஜீசஸ், அந்த பொண்ணுக்காக நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் ஜீசஸ்.
என்னப்பா நீ எஸ் சொன்னா எஸ், நோ சொன்னா நோ சொன்ன.
ஜீசஸ், நான் கல்யாணத்துக்கு அப்புறமா உங்களுக்கு தரேன் ஜீசஸ்.
இப்போதான் இப்படி இருக்கிற நிறைய வாலிபர்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செஞ்சு சாத்தானை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறோம். நம்ம ஏசப்பாக்கு பிரியமான காரியங்கள் செஞ்சு அவருக்கு பிரியமான வழியில் நடந்தோம்னா நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கலாம்.